கடைசியாக காட்டுக்கு போன போது நூறு பேர் கூட கிடையாது. இன்றும் அவருடைய நினைவை வாங்கி சென்றவர்கள் கூட போற்றுவது கிடையாது. ஆனால் திரு மணவாளர் அவர்களுக்கு இவ்வளவு பேர் திரண்டு வந்திருக்கிறீர்கள், திருச்சியே திரண்டு வந்ததை போல உங்கள் அத்தனை பேருக்கும் என் நன்றி. சகாவுக்கும் அவருடைய மணவாளருடைய செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிற வாய்ப்பு கிடைத்தமைக்காக நானும் மகிழ்கிறேன். அவருடைய குணநலன்களை எங்களை போன்றோரும் ஏற்று அவர் படமாக இருக்கிறார் என்பதை விட பாடமாக இருக்கிறார். நன்றாகவே சொன்னார் தம்பி சகா. காசும் பணமும் இல்லை, அவருடைய மனதில் எது இருக்கிறதோ அதுதான் இருக்கும்.
இந்தா இந்தா பாருங்க, இந்த ஐயா ஃபங்க்ஷனில் இருக்கேன், இந்த வந்துட்டு உடனே உங்களுக்கு.
கலைஞரை கொண்டு போய் கடற்கரையில் வைக்க வேண்டும் என்று எல்லோரும் தலைகீழாக நின்றபோது மிக எளிதாக அவர் அந்த இடத்திற்கு ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக போன போது கடைசி நேரத்தில் அவருடைய முகத்தில் இருந்த புன்முறுவல் அதை உணர்த்தியது.
நான் பாருங்க, ஐயா ஃபங்க்ஷனில் இருக்கேன்.
அதுபோல ஒரு சின்ன சிறுவன் அவரிடம் பணியாற்றியவருடைய மகன் வரைந்த படம்தான் இன்று இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியின் மையமாக இருக்கிறது என்கிற போது அவருடைய உள்ளத்தின் வெளிப்பாடாக அது இருக்கின்றது. ஆக எல்லாமே அவருடைய மனம் போல் நடக்கின்றது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
பெருமணவாளருக்கு புகழாஞ்சலி. ஒரு நெகிழ்வான உரையை நமக்கு வழங்கியிருக்கிறார். ஒரு பலத்த மகிழ்வான கரவொலியை நீங்கள் கொடுக்கலாம். வடலூர் வள்ளல் பெருமான் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் தர்மசாலையை உருவாக்கி பசிப்பிணியை போக்கிக் கொண்டிருக்கிறார். அது வயிற்று பசி போக்குகிற பசிப்பிணி. இந்த அழகிய மணவாளன் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் ஆடை வழங்கி ஆடை பசியை போக்குகின்ற அழகிய மணவாளன் இந்த வள்ளல் பெருமான். பலத்த கரவொலி எழுப்பலாம். இந்த நெகிழ்வான தருணத்தில் இதோ நிகழ்ச்சி தொடர்கிறது.
வானத்து வெண்ணிலவை வலைவீசி பிடித்தவர்.